சிக்கன் அரை கிலோங்க நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. இது வந்து சில்லி பவுட்ருங்க. இது கார்ன்ஃப்ளவர் மாவுங்க. ஜிலேபி பவுட்ரு வந்து தண்ணியாக வந்து கொஞ்சமாக கலக்கி வச்சுட்டேங்க. சிக்கன் வந்து கழுவி நல்லா க்ளீன் பண்ணனால அப்படியே வந்து சில்லி பவுட்ரு வந்து போட்டுக்கலாங்க. அரை கிலோவுக்கு வந்து சில்லி பவுட்ரு வந்து ஐம்பது கிராம் அளவு போடணுங்க. கடையில் வந்து சில்லி பவுட்ருன்னு கேட்டால் மளிகை கடையில் கொடுப்பாங்கங்க. நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. சிக்கன்லேயே தண்ணி விடுறதுனால தண்ணி சேர்க்க தேவையில்லைங்க. அப்படியே கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே பிசைஞ்சிக்கணுங்க. இப்போ வந்து ஜிலேபி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருக்குறேங்க. அதை கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. கலர் தேவையானா பிசைஞ்சிக்கோங்க, இல்லைன்னா கலர் வேண்டான்னா விட்ருங்க. ஜிலேபி போட்டு சேர்த்தாதீங்க. நான் கொஞ்சம் கலர் வேணும்னு சொல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டனால சில்லி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற வைக்கணுங்க. நல்லா ஊறுனா அதில் வந்து சில்லி பவுட்ரு கார்ன்ஃப்ளவர் மாவில் ஒட்டிக்குங்க. ஆயில் வந்து ஒரு முந்நூறு எம்எல் ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஒன்று ஒன்றா போடணுங்க. ஒன்று ஒன்று ஒட்டாமல் போடணும். கொஞ்ச நேரம் வந்து வேக விடணுங்க. வேக விட்ட பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி போடணும். மசாலா நல்லா ஒட்டிக்குங்க. உடனே திருப்பி போட்டால் மசாலா தூர தூரமாக அப்படியே இருக்கும். அதனால் நான் எண்ணெயில் வந்து நல்லா ஒட்டணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள் ஒட்டிடுச்சு. அதனால் நல்லா திருப்பி போடுறேங்க. இந்த மாதிரி சில்லி நீங்கள் போடுங்க, கடையில் வாங்குகிற மாதிரியே இருக்குங்க.
நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அப்படியே பெல் பட்டன் அழுத்திடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. நான் எந்த வீடியோ விட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடுங்க. மட்டன் குழம்பு செஞ்சு இந்த மாதிரி சில்லி போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. இதே வீட்டில் போட்டு கொடுத்தா சின்ன பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ஒரு தடவை நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதுங்க. சில்லி பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேரம் வந்து வேக விடக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே எண்ணெயில் போட்டால் எடுத்துடணுங்க. அப்போ தான் வந்து சாஃப்டாக இருக்கிற மாதிரி தெரியும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பார்க்கும்போதே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எடுத்து சாப்பிட்லாமா இருக்கும், நல்லா இருக்குங்க. ரொம்ப ஈஸிங்க. கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சிக்கன் சாப்பிடாத பிள்ளைங்க கூட சில்லி சிக்கன் பார்த்தாவே பிள்ளைங்க சாப்பிட்ரும். பிள்ளைங்களுக்கு வரி ரச சாப்பாடு செஞ்சு வச்சு இந்த சிக்கன் எடுத்து வச்சா போதும், தொட்டுக்கிட்டே பிள்ளைங்க ரச சாப்பாடு நல்லா சாப்பிட்டுடுங்க. சின்ன பிள்ளைங்க ரொம்ப விரும்பியே சாப்பிடுவாங்க.